அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது. வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் முக்கிய தேவைகளில் பண தேவை ஒன்று. இந்த பணம் வந்து நம்மிடம் ஈஸியாக வர ஆரம்பிச்சிட்டுனா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதி கஷ்டங்கள் குறைஞ்சிடும். அதாவது எதை செய்தாலும் பணம் இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. அந்த பணம் உங்கள் கையில் எப்பொழுதுமே, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்து கொண்டே இருக்கணும். நல்ல ஒரு பண அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு நோட்டு உங்கள் கையில் கிடச்சிதுன்னா நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த நோட்டை உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக பணத்திற்கு எந்த ஒரு பற்றாக்குறை என்பதே இருக்காது. பண பிரச்சனைகளையும் முழுவதும் தீர்க்கக்கூடியது. ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கிறதுக்கும் எட்டு திசைகளில் இருந்தும் பணத்தை இது காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். அதாவது இந்த ஒரு நோட்டு உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அதை வந்து தவற விட்டுடாதீங்க. குறைஞ்சபட்சம் நூறுரூவா நோட்டில் இந்த நம்பர் இருந்தால் அதை செலவு பண்ணாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அந்த சீரியல் நம்பர் வருது பாருங்கள், கடைசியில் ஆறு அப்படின்ற வர நம்பரை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் செலவு பண்ணிடாதீங்க. அந்த நம்பரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நம்பர் தான் உங்களுக்கு பணத்தை காந்தம் போல் ஈர்த்து தரக்கூடிய ஒரு ரகசிய சுக்கிரனுக்கே உரிய அற்புதமான நம்பர். இந்த நம்பர் கிடச்சதுன்னா நூறுரூவா நோட்டு தான், பத்து ரூபா ஐம்பது ரூபா கிடையாது. நூறுரூபா நோட்டில் இந்த ஆறு அப்படின்ற நம்பர் கடைசியில் வரணும். அப்படி இருக்கிற நோட்டு உங்கள் கையில் கிடச்சிதுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை என்று பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு இந்த நோட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பலகை இல்லைன்னா பெட்ஷீட் இல்லை மேட் எது மேலேயாவது அமர்ந்து கொண்டு இந்த நோட்டை நாலாக மடிக்கணும். உங்களை பார்த்தது போல் நாலாக மடித்து அதன் மேலே வந்து சிகப்பு நூலால் நீங்கள் சுற்றணும். அதாவது அந்த நோட்டில் நான்கு புறமும் நீங்கள் நான் பொட்டலம் மடிப்போம் பாருங்கள், அது போல் அந்த நோட்டை நீங்கள் மடித்து வெற்றிலை ரெண்டு வெற்றிலை கிடைத்தா அந்த ரெண்டு வெற்றிலை மேலே இந்த நோட்டை வைக்கணும். சப்போஸ் வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் மா இலை கிடைத்தா மா இலை மேலேயும் இந்த நோட்டை வைக்கலாம். மா இலையும் கிடைக்காத பட்சத்தில் எல்லாருக்குமே வாழை இலை கிடைக்கும். அந்த இலை கிடைத்தாலும் அதற்கு மேலே இந்த பொட்டலத்தை சின்னதாக கட் பண்ணி அந்த இலைக்கு மேலே இந்த நோட்டை நீங்கள் பொட்டலம் போல் ரெட் கலர் நூலால் கட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை நீங்கள் வச்சிடுங்க. அது முழுக்க பச்சரிசியை நிரப்பிடுங்க. அதாவது அந்த நோட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு பச்சரிசியை நிரப்பிடுங்க.
நிரப்பின பிறகு அதற்கு மேலே ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சப்போஸ் நெய் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி, அதாவது வாழை இலை இல்லை வெற்றிலை இல்லை மா இலையில் அந்த நூறுரூவா நோட்டை மடித்து வச்சுருக்கீங்க. அதற்கு மேலே பச்சரிசியை நிரப்பி வச்சுருக்கீங்க. அந்த ரூபா நோட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு. அதற்கு மேலே தான் ஒரு சுத்தமான அகல் விளக்கில் அகல் விளக்கை முதல்ல கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நெய் தீபம் ஏற்றி அந்த நோட்டுக்கு மேலே பச்சரிசி நிரப்பி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றணும். இப்படி ஏற்றிய பிறகு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மிகவும் எளிமையானது தான். ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக, ஓம் ஹ்ரீம் நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லலாம். ஃபோனில் டயத்தை செட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தீபத்தை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் போயிடலாம். அந்த தீபம் தானாக குளிர்ற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்க இல்லையா, மறுநாள் அதாவது சனிக்கிழமையும் அதே நேரத்தில் நீங்கள் அந்த அகல் விளக்கை மட்டும் எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பியும் அதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. அவ்வளோதான், விட்டுடுங்க. இதே போல் அடுத்த வர வெள்ளிக்கிழமை வரைக்கும், அதாவது எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் அந்த விளக்கை மட்டும் நீங்கள் கழுவி அதை சுத்தம் பண்ணி அதில் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணும். மொதல் வெள்ளிக்கிழமை செஞ்சிட்டிங்க. அடுத்த வர வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா அதே போல் தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தீபம் தானாக குளிர்ந்ததுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பச்சரிசியில் கொஞ்சம் வெல்லம் கலந்து அதை பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காக்கா குருவிகள் இருந்தால் அவங்களுக்கு உணவாக கொடுக்கலாம். இல்லை அந்த பச்சரிசியை மிக்சியில் வந்து பொடி பண்ணி அது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை எறும்புகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்ட பிறகு அதில் நீங்கள் உள்ளே வச்சுருந்த அந்த நூறுரூபா நோட்டை நீங்கள் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம், உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டிலையும் இந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பணத்தை செலவே பண்ணக்கூடாது. இது உங்ககிட்ட இருக்கலாம். எப்பொழுதுமே இது உங்ககிட்ட இருக்கும்போது நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரும். நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் இல்லத்தில் ஏற்படும். அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்கள் கையில் வந்து புழங்கி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்த்துருக்கோம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு வழிபாடை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் மாதவிடாய் காலத்தில் இது பண்ணக்கூடாது. சப்போஸ் மாதவிடாய் காலம் முடிந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது இதை வந்து ஒரு எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. நடுவில் உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் குளிச்சுட்டு வீட்டையும் சுத்தம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு பண்ணலாம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் பண்ணலாம். என்றைக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமை என்று முதல் முதல் ஆரம்பித்து அடுத்த வெள்ளிக்கிழமை அன்று வரை இதை நீங்கள் செஞ்சுட்டு அந்த பணத்தை எடுத்து உங்கள் பர்சிலினா உங்கள் கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இது போல் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு அப்படின்ற எதுவுமே கிடையாது. முழுக்க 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 உங்களையும் உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நம்பி இந்த ஒரு வழிபாடை செஞ்சு செஞ்சு பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் இந்த பணத்தை தொலைச்சிடாதீங்க. இது மகாலட்சுமி தாயாரை வசீகரம் பண்ணி பண வசியத்தை வசீகரம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பண்ணி தான் இந்த பணத்தை நம்ம வச்சுருக்கோம். அதனால் இந்த பணத்தை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இதை எங்கேயுமே தவற விட்டுடாதீங்க. நிச்சயம் இது இருக்கும் இடத்தில் பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.